ப்ரோமோ 2 மற்றும் ப்ரோமோ 3 பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ப்ரோமோ 1 பற்றி நான் பேசிட்டேன். அதில் பேசுகிறதுக்கு ஒரு விஷயமே இல்லை. அப்சராவை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க அரோராவை காப்பாற்ற. அதனால வந்து அதில் கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? 18+ கண்டென்ட் தான் வேணும்னு சொல்லிட்டு VijaySethupathi பிளான் பண்ணி அப்சரா வந்து வெளியேற்றிருக்காங்க. ப்ரோமோ 2 நம்ம எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்த்த ஒரு ப்ரோமோ, வினோத் மற்றும் திவாகரோட ப்ரோமோ. ஏன்னா இந்த சீசனில் பல நெகட்டிவிட்டி எல்லாம் எல்லாமே நெகட்டிவ் தான். டிஆர்பி வரல, சீசன் நல்லா இல்லை, கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே நெகட்டிவிட்டி மத்தியில் ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த திவாகர் மற்றும் வினோத். பிக்பாஸ் பார்க்காதவங்க கூட ரீல்ஸ், அதாவது வந்து இன்ஸ்டாகிராமில் வர ரீல்ஸை வச்சு ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தளங்கள்ல இருந்தும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரசியல் மட்டுமே பேசக்கூடியவங்க கூட இவங்களோட காம்போவை பற்றி பேசி சிரிக்கிற அளவுக்கு இவங்களோட காம்போ வந்து ஹிட் அடிச்சிருக்கு. வினோத் மற்றும் திவாகர் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷன் வந்து வீக்கெண்ட் எபிசோடில், சாட்டர்டே எபிசோட்லேயே கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் பெருசாக யாருக்குமே வந்து கைத்தட்டல் வரல. முக்கியமாக வந்து வினோத் ஏந்திருக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் கைத்தட்டி அவர் வந்து ஆரவாரமாக பண்ணியிருந்தா வச்சுக்கலாம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அங்கே இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வினோத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. ஏன்னா உள்ளே இருக்கும்போது வினோத்தை சொல்லியிருப்பார், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும், ஏனென்றால் எனக்கு வெளியில் பெரிய ஃபேன் பேஸ் இல்லை, என்னை யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன். வினோத்துக்கு வெளியில் பெருவாரியான மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வீக்கெண்ட் எபிசோடில் VijaySethupathi சொல்லாட்டி அட்லீஸ்ட் கைத்தட்டில் வச்சாச்சும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் ஆனால் நேற்றுக்கு நடக்கலை. பட் ஆனால் சண்டே எபிசோடில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இவங்களுக்காக ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கி இவங்களை பற்றி ஒரு ஃபன் செஷன் வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ப்ரோமோ 2ல் காட்டப்பட்டது. ஒன்றுமே இல்லை, நம்மளோட கானா வினோத்தை எழுப்பி ஒன்றும் இல்லை. நேற்று பார்த்தீங்களா, நேற்று கானா வினோத் வந்து ஒரு பாட்டு போடுவார் VijaySethupathi பொழுது. அப்போ வந்து நம்மளால் இப்படி இப்படி ஒரு டான்ஸை போடுவாப்பில், யோ யார் ஏன் கை காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இடையில இது வினோத் கேட்பாப்பில். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட் அடித்த காம்போங்க. அதில் VijaySethupathi கேட்குறாரு, என்னங்க உலகத்தில் 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஆள் கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ஆளா சார், இந்த ஆள் வந்து சரியான பைத்தியம் சார் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து நைட்டு ஜோசியம் பார்த்த விஷயத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பார். அந்த நடிப்பை பற்றி சொல்லலையே அப்படின்னு சொல்லி VijaySethupathi நடிப்பா, ஆக்சுவலாக இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு கிணறு கட்டி வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆள் நடிப்பை பார்த்து நாங்கள் 6 பேர் வந்து செத்துருப்போம், சூசைட் பண்ணியிருப்போங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து வச்சு செய்கிறாரு. மற்ற நேரத்தெல்லாம் கொந்தளிக்கிற நம்ம வாட்டர் மேலன் வந்து இன்றைக்கி சிரித்து சிரித்து சிரிச்சிட்டு இருக்காரு. அப்படின்னா வெளியில் இது வந்து மிகப்பெரிய ஹிட்டாக இருக்குது இந்த காம்போ அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் சிரிக்கிறாங்க. ஹோப்ஃபுல்லி இவங்களோட இந்த காம்போ வந்து இந்த சீசன் ஃபுல்லாக தொடர்ந்தால் ஒருவேளை பல நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த விஷயத்தால் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஏன்னா வேறு எதுவுமே இல்லைங்க, கண்டென்ட்டே கிடையாது, எல்லாம் வந்து நடிப்பு, எல்லாம் வந்து ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் நடுவில் ஒரு நேச்சரான ஃபன் காம்போ. நான் ஏன் ஹிட் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு சில பேர் காமெடி பண்ணுறாங்கன்னா, அதாவது வந்து வெளியில் மக்கள் பார்க்குறாங்க, இல்லை நம்ம நடிக்கணும் அப்படின்னு காமெடி பண்ணுறது வர, நேச்சராக வர காமெடி அப்படி வர இது வந்து உங்களுக்குள்ளே வந்திருக்க அந்த காம்போ வந்து நேச்சரான ஒரு காம்போ, ரியல் மெய்யழகன் காம்போ வேறு லெவலில் இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்கு அவளோட நான் வெயிட் பண்ணுறேன். இது ஒரே ஒரு விஷயம் தான் இந்த வீக்கெண்டில் ஒரு உருப்படியான கண்டென்ட் தான், மற்ற கேவலமான கண்டென்ட் நடுவில். ஏன்னா ப்ரோமோ 3ல் வர விஷயத்தை பற்றி நான் அந்த வீடியோவில் பேசுகிறேன். அந்த ப்ரோமோ 3ல் வர விஷயத்தை பற்றி பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அதை விட விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இல்லைடா போன வீடியோவில் பேசுறதே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எஃப்ஜே வெட்டிரோன்னு சொல்லியிருப்பான் இந்த வாரம் வீக்கெண்டில். அதுக்கு முன்னாடியே வெட்டிரோன்னு சொல்லியிருப்பான், ஸ்ட்ரிப் கிளப்னு சொல்லிட்டு வியானாவை சொல்லியிருப்பான். நிறைய இடத்துல பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பான், 18+ ஜோக்ஸ் நிறைய இடத்துல அடிச்சிருப்பான், பெண்கள்கிட்ட தவறான நிறைய வகையில் நடந்திருப்பான். அவனை கண்டித்து ஒரே ஒரு ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்களா? இல்லை. கனியக்கா பண்ண குரூப்பிசம் கேமை சுவாரஸ்யம் இல்லாமல் பண்ண விஷயம். ஸோ இதை பற்றி VijaySethupathi ஏதாவது கேட்டிருப்பாரா? இல்லை. சபரி பண்ணுற சேஃப் கேம் அட்லீஸ்ட் வந்து ஒரு சர்க்காசமாக வந்து கலாய்ச்சி விட்ருக்கலாம், அதை பற்றி கேட்டாரா? இல்லை. கமருதீன் ஒரு மீனவ பெண்ணை உங்களோட சமூகத்தை காமிச்சு ஜாதியை வச்சு பேசின அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து காரி துப்பக்கூடிய ஒரு நிகழ்வு. கமருதீனை கூப்பிட்டு நீ வந்து என்ன கேப்டன்சி புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கேம் புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டதுக்கு பதிலாக சுபிக்ஷாவை இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன்னா அது நேஷனல் டெலிவிஷனில் இத்தனை லட்சம் பேர் பார்க்கும்போது அது கண்டிக்கக்கூடிய விஷயமா இல்லையா? அரேராவை கண்டிச்சிங்களா? ஆதிரை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை எங்கேயாச்சும் கண்டிச்சிங்களா? எதுவுமே இல்லை. துஷாரை எது கண்டிக்கணும்? ஏன் நான் துஷாரை கண்டிக்கக்கூடாது? கண்டிக்கக்கூடிய விஷயம் தாங்க. ஏன் கண்டிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, VijaySethupathi கண்டிக்கிறதுக்கு முன்னாடியே பிக்பாஸ் கூப்பிட்டு வச்சு காரி துப்பிட்டார் துஷாரை. ஏன்பா நீ கேப்டன்சி பண்ணுறது சரியில்லை, ஏன் நீயே சரியில்லை, உன்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வேற எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே காரி துப்பிட்டார். அவனை கூப்பிட்டு வச்சு இப்போ பேசணுங்கிற அவசியம் என்ன? என்ன என்ன பிளான்? ஆக்சுவலாக வீக்கெண்ட் எபிசோடில் 2 எபிசோடில் ஏதாவது ஒரு விஷயம் உருப்படியாக பண்ணியிருக்கீங்களா சேது ப்ரோ அவர்களே? ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது வீக்கெண்டே வா, ஏன் இன்னும் 4 இருக்குங்க, 100 நாட்கள் இருக்குங்க, இல்லை 90 நாட்கள் இருக்குங்க. இந்த 10-15 நாள்ல எதுவுமே பார்க்காம மக்கள்கிட்ட என்ன விஷயம் போயிட்டு இருக்குன்னே தெரியாமல் சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளோ இருந்தோம் VijaySethupathi அவர்கள் வந்து பிக்பாஸ் ஆல்ரெடி காரி துப்புன விஷயத்தை எடுத்து திரும்ப பேசணுங்கிற அவசியமே கிடையாது. துஷார் அப்போ எதுக்கு தண்டிக்கணும்? ஆல்ரெடி தான் பிக் பாஸே வந்து காரி துப்பி அவரோட கேப்டன் பதவி பறிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டாரு. அவனை கூப்பிட்டு வச்சு நீங்களாம் வந்து எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருந்திருக்கணும் அதெல்லாம் சொல்லிட்டாருங்க. பிக்பாஸ் ஆல்ரெடி முன்மாதிரியாக இருந்திருக்கணும், பிராண்டடாக இருந்திருக்கணும். நீங்கள்லாம் வந்து என்ன நினப்பில் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னே தெரில. எஃப்ஜே வந்து 2 டைம் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் தேவையா? கடைசியாக கேட்ட ஒரே ஒரு விஷயம், என்ன நினப்பில் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க? அவர் வந்து அரோரா நினப்பிலே தான் சுற்றிக்கிட்டு இருந்தார்.
துஷார் அரோரா நினைப்பில் சுற்றிக்கிட்டு இருந்தார். எஃப்ஜே ஆதிர் நினைப்பில் சுற்றிட்டு இருந்தாங்க. அரோரா துஷார் நினைப்பில் சுற்றிட்டு இருந்தாங்க. ஆதிரை எஃப்ஜே நினைப்பில் சுற்றிட்டு இருந்தார். அரோரா வந்து கம்ருதீன் நினைப்பிலையும், கம்ருதீன் அரோரா நினைப்பிலையும். தலை சுற்றுது நண்பர்களே. இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த சீசன் பிக் பாஸ். இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் எங்கள் ரெண்டு சிங்கங்கள் செம்மையாக சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கானா வினோத் மற்றும் திவாகர்லாம் நான் புகழ்னு நினச்சி கூட பார்க்கல. கானா வினோத்தால் திவாகர் நான் புகழ்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா கானா வினோத்துக்கு திவாகர் இல்லைன்னா கண்டென்ட் இல்லை. திவாகருக்கு கானா வினோத்தை விட்டால் இப்போதைக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்காது. ஏன்னா திவாகர் ஆல்ரெடி நெகட்டிவிட்டியில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. 18+. திவாகர் வந்து அடிக்கடி கானா வினோத்தை பார்த்து டீசெண்டே இல்லை, ஜட்டியை பற்றி பேசுகிறாரு பாருங்கள், இவருக்கெல்லாம் என்னங்க மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நேற்றுக்கு விஜய் பார்வதி கிட்ட 13 நாளாக தங்கச்சி தங்கச்சின்னு பேசுகிறத விஜய் பார்வதிகிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா, இதெல்லாம் என்ன விதமான கேள்வி. ஆக்சுவலாக திவாகர் பாசிட்டிவாக மாற்றுறதே வினோத்து தான் அந்த வீட்டில். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு பாசிட்டிவான கண்டென்ட் அவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேறு எதுவுமே கண்டென்ட் இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு வேறு ஏதாவது நியூஸ் நல்ல நியூஸாக வந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.